அருணகிரிநாதரின் திருப்புகழ் 7. அருக்கு மங்கையர் திருப்பரங்குன்றம். அருக்கு மங்கையர் மலரடி வருடிய கருத்து அறிந்துபின் அறைதனில் உடைதனை அவிழ்த்தும் அங்கு உள அரசிலை தடவியும் இருதோள் உற்று அணைத்தும் அங்கையின் அடிதொறும் நகமெழ உதட்டை மென்று பல் இடு குறிகளு மிட அடிக்கலம் தனில் மயில் குயில் புறவு என மிகவாய் விட்டு உருக்கும் அங்கியின் மெழுகு என உருகிய சிரத்தை மிஞ்சிடும் அனுபவம் ஒரு பழம் உற கையின் கனி நிகர் என இளகிய முலை மேல் வீழ்ந்து உருக் கலங்கி மெய் உருகிட அமுது உகு பெருத்த உந்தியின் முழுகி மெய் உணர்வு அற உழைத்திடும் கனற் கலவியை மகிழ்வது தவிர்வேனோ? இருக்கு மந்திரம் எழுவகை முனி பெற உரைத்த சம்பிரம சரவணபவ குண இதத்த இங்கிதம் இளகிய அறுமுக நீல வேல் என்று இலக்கணங்களும் இயல் இசைகளும் மிக விரிக்கும் அம் பல மதுரித கவி தனை இயற்று செந்தமிழ் விதமொடு புயமிசை புனைவோனே.